எல்லாத்துக்குமே சேர்ந்துதான் அச்சாரம் போட்டிருக்கிறோம். டிஎன்டிஜிடியோட மாநில பொதுச் செயலாளர் சொன்னது போல 30/9/2025 டெட்லைன். அதே மாதிரி ஒரு உறுதி வேற கொடுத்திருக்கிறாரு பொதுச் செயலாளர் அன்பழகன். என்ன கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, உறுதியாக இந்த முறை தொடர் போராட்டங்கள் மூலமாக நிச்சயமாக நம்முடைய இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை வென்றெடுப்போம் என்று கூறியுள்ளார்கள். மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அது ஆளுங்கட்சி எதிர்கட்சி கட்சி சார்ந்த எந்த ஒரு அரசியல் ஈடுபாடும் இல்லாத சங்கங்களாக ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். அதான் உண்மை. கிட்டத்தட்ட 23 வருடங்களாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாம் போராடி கொண்டே இருக்கிறோம். ஆனால் பலன் கிடைத்த பாடில்லை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை மட்டும் பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. கிட்டத்தட்ட 9 அம்ச கோரிக்கை இதுல இருக்கு. ஏன்னா வர்றவங்க எல்லாருமே வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை மட்டும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அதுதான் நமக்கு வாழ்வாதாரமான கோரிக்கை. பணி ஓய்வுக்கு பிறகு நம்முடைய அடுத்த ஒரு இன்னிங்ஸ் ஆரம்பிக்கணும்னா அதுக்கு வாழ்வாதாரமாக இருக்கக்கூடியது அந்த பழைய ஓய்வூதிய திட்டம். அதுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த ஊதிய முரண்பாடுகள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த 41 மாத நிலுவைத் தொகை, சாலை பணியாளர்கள், இப்படி எண்ணற்ற கோரிக்கைகள், தொகுப்பூதியத்தில் பணிபுரிகிறார்களே அந்த பணியாளர்கள், இவர்கள் அனைவருக்குமான இந்த கோரிக்கை தான். ஆனா எந்த கோரிக்கையும் இந்த அரசு நிறைவேற்றியதாக தெரியவில்லை. ஆனால் அவர்களுக்கும் ஆட்சி மிக அதிக காலம் இன்னும் கிடையாது. இன்னும் மிஞ்சி போனா ஒரு 4-5 மாதங்கள் தான். நம்முடைய இந்த கோரிக்கையை நாம் நிறைவேற்றவில்லை, இந்த காலகட்டத்தில் நாம் போராடவில்லை என்றால் இனி எந்த காலத்திலும் இந்த கோரிக்கையை வென்றெடுப்பதற்கான வாய்ப்பு என்பது கிடையாது. கொடுத்த வாக்குறுதி என்பது டிஎம்கே மட்டும்தான். ஏடிஎம்கே கண்டிப்பா தேர்தல் கால வாக்குறுதியை இதை கொடுக்கவே கிடையாது. நிச்சயமா அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று சொல்லவும் முடியாது. மற்ற கட்சிகளின் நிலைப்பாடும் நமக்கு தெரியாது. எல்லாரும் ஆதரவு தெரிவிப்பாங்க, எல்லாரும் கொடுக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆனா எதுவுமே நடக்காது. எனவே நிச்சயமாக இந்த 1/10/2025 முதல் இந்த மாநில jactojeo அமைப்பு எடுக்கக்கூடிய எந்த ஒரு செயல்பாட்டிற்கும் தேனி மாவட்ட jactojeo இதில் இருக்கக்கூடிய அனைத்து சங்கங்களும் ஒன்றிணைந்து எப்படி நாம் 2017-18 அந்த பே கமிஷனை வாங்கினோமோ அதே மாதிரி இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தையும் இப்ப கூடுதலா ஒரு பிரச்சனை வந்து எங்களுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், கடந்த 1ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. எந்த கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்று கூட எங்களுடைய குழுவில் கூட அந்த வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தேன்.
ஒரே நேரத்துல கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர். இது எங்கேயாவது இந்த அநியாயம் நடக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா இதை கண்டிப்பா நான் தமிழ்நாடு அரசு தான் குறை சொல்ல முடியும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதே ஆந்திராவை எடுத்துக்கங்க, இதுவே கேரளாவை எடுத்துக்கங்க. என்னைக்கு இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுன்னு சொன்னாங்களோ உடனே ஒரு ஜீவோவை போட்டு இந்த தேதிக்கு முன்பு பணியேற்றவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவர்கள் வழக்கம் போல பணியாற்றலாம், பதவி உயர்வு பெறலாம் அப்படிங்கிற நேரத்துல தமிழக அரசுக்கு ஒவ்வொரு முறையும் நம்ம கோரிக்கை வைக்கிறோம். இதுக்கு ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, 2022 தனி நீதிபதி ஒரு கிருஷ்ணகுமார்ங்கிறவர் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார். பணிபுரியக்கூடிய அனைவரும் ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற வேண்டும். உடனே அது டபுள் பெஞ்சுக்கு போகுது. முகமது குரேஷி, மகாதேவன் என்கின்ற அந்த இரண்டு நீதிபதிகள் என்ன சொல்றாங்க? இல்லை இல்லை, 2011க்கு முன்பு பணியேற்றவர்களுக்கு வழக்கம் போல் அவர்கள் பணியாற்றலாம், அவர்களுக்கு வழங்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் உண்டு. ஆனால் அப்படின்னு ஒரு கொக்கு, என்ன கொக்கு? பதவி உயர்வு வேண்டும் என்றால் நீ ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்திருக்க வேண்டும் அப்படின்னு கொக்கு வச்ச உடனே இவங்க நேரா தூக்கிட்டு எங்க போயிட்டாங்க? உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அதுதான் பிரச்சனையே. உடனே நாம என்ன கோரிக்கை வைத்தோம் இந்த தமிழக அரசிற்கு? ஒரு கொள்கை முடிவு எடுங்கள். இந்த தேதிக்கு முன்பு பணியேற்றி வேலை பார்க்கக்கூடிய அனைவரும் கிட்டத்தட்ட 20-30 ஆண்டுகள் பணிபுரியக்கூடியவர்கள் இன்னைக்கு பாருங்க, டெட் அப்ளை பண்ண முடியல, ஜாம் ஆயிடுச்சு. காரணம் என்னன்னா எல்லாரும், ஏன்னா நீங்க வந்து இப்ப வாட்ஸ்அப்ல எவ்வளவோ செய்திகள் வரும், நீங்க எல்லாம் அரசு ஊழியர்கள், உங்களை எல்லாம் வேலையில விட்டு தூக்க மாட்டாங்க, உங்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு, இது பத்தி இந்த தமிழக அரசு ஏதாவது ஒரு உறுதி நமக்கு கொடுத்திருக்காங்களா? கொஞ்சம் அதை மட்டும் திங்க் பண்ணி பாருங்க. அதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பாரு. அன்பில் மகேஷ் என்ன சொல்வார்? இந்த அரசை காப்பாற்றவில்லை என்றால் வேற எந்த அரசு காப்பாற்றுமா? வாயில சொல்ற, எழுதி கொடு, எழுதி கொடுத்தாதான் நம்ம நம்ப முடியும். முதல்வர் வந்துட்டார்ல, இன்னும் 2 நாள்ல, இந்த ஒரு வாரம் தான் நம்ம டைம் கொடுக்க முடியும். இல்லை என்றால் அனைத்து ஆசிரியர் சங்கங்களோடு இணைந்து நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல நம்ம போராட்டத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். எதுக்குங்க நம்ம தேர்வு எழுதணும்? இப்ப ஏன் அப்ளை பண்ணி வைக்கணும்னு எல்லாரும் கேட்கிறாங்க. ஏதோ ஒரு வாய்ப்பு, அதாவது எழுதக்கூடியவங்களும் இந்த 50 வயதுக்கு மேற்பட்டவன் தேர்வு எழுத முடியுமா? அவனுடைய உடல் அமைப்பு என்ன? எல்லாமே இயற்கைக்கு நீதிக்கு அகைன்ஸ்டா இருக்கு. எனவே இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உண்மையில பெண் ஆசிரியர்களுக்கு நம்ம அமைப்பின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது சும்மா சாம்பிள் தான். இனி அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் நெருக்கி தமிழகம் முழுவதும் 1.5 லட்சம் பேர் இருக்காங்க. இந்த அரசு தாங்காது. நிச்சயமா சொல்றோம், இந்த வாரத்திற்குள் ஒரு சில சரியான ஒரு முடிவெடுத்து ஒண்ணு சீராய்வு மனுக்கு போங்க. சீராய்வு மனுவில போய் இத்தனை பேர் இவ்வளவு பேர் வேலை பார்க்கறாங்க, இவங்களுக்கு விலக்கு தான் வேணும். நாங்க யாரும் இந்த ஸ்பெஷல் டெஸ்ட், ஸ்பெஷல் டிஇடி, என்ன ஸ்பெஷல் டிஇடி, அதுக்கும் கோர்ட்டுக்கு போவாங்க. கொஸ்டின் ஈஸியா இருக்கும், எல்லாரும் பாஸ் பண்ணிட்டோம்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வேலை இல்லாத ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்த சங்கம் மறுபடியும் கோர்ட்டுக்கு போவான். எல்லாருக்கும் ஆன்சர் சீட்டையும் கேட்பான், கொஸ்டின் பேப்பரை கேட்பான். இதெல்லாம் நமக்கு விடிவு காலமே அல்ல. நமக்கு விடிவு காலம் என்பது டெட்டிலிருந்து முழு விலக்கு. நாங்க என்ன ஏப்ப சபையா வந்திருக்கிறோம்? எல்லாருமே டிஆர்பி எக்ஸாம் எழுதி முடிவு வந்திருக்காங்க, முறையான வேலை வாய்ப்பு அலுவலகத்தின் மூலம் வந்திருக்காங்க. 20-30 ஆண்டுகள் எலிமெண்டரியில சொல்லவே வேண்டாம். பட்டதாரி முதுநிலை பட்டதாரிகளை விட எலிமெண்டரியில கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் பணிபுரிந்தவர்களா இருக்கிறார்கள். இப்ப போய் நீ அவனை படிச்சு வீட்டுல உட்கார்ந்து அவங்கள படிக்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பெண் ஆசிரியர் ஜென்ஸ் எச்சே முடியாது. பெண் ஆசிரியர்கள் நிலைமை அதை விட பரிதாபம். வீட்டுக்கு போன எவ்வளவு வேலைகள் இருக்கு. இதோட சேர்ந்து தமிழ் படி, இங்கிலீஷ் படி, மேத்ஸ், சயின்ஸ், சைக்காலஜி, சோசியல், இதெல்லாம் என்ன கொடுமை. எனவே அன்பார்ந்த ஆசிரியர் தோழர்களே, அரசு ஊழியர் பெருமக்களே, இப்ப அடுத்து எப்படி பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு ஒரே போராட்டமா இருந்தா, இப்ப அடுத்து நம்முடைய வாழ்க்கையை காப்பாற்றுவதற்கான போராட்டமா இது மாறிடுச்சு. எனவே நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சங்கங்களும் இதற்கு ஒத்துழைப்பு தரும். இந்த வாரத்துல தமிழக அரசு ஒரு தெளிவான தெளிவுரையை அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று கூறி இந்த பெருந்திரள் முறையீடு வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி.
அடுத்ததாக.